Chennai அண்ணா அறிவாலயத்தில் முதலமைச்சர் மு க ஸ்டாலினை சந்தித்த மதிமுக பொதுச் செயலாளர் Vaiko திருச்சியில் நடைபெறும் சமத்துவ நடைப்பயணத்தை தொடங்கி வைக்க வருமாறு அழைப்பு விடுத்தார். போதைப்பொருள் ஒழிப்பு விழிப்புணர்வு நிகழ்ச்சியான சமத்துவ நடைப்பயணம் மதிமுக பொதுச் செயலாளர் Vaiko தலைமையில் வரும் ஜனவரி இரண்டாம் தேதி திருச்சியில் தொடங்க உள்ளது. இந்நிலையில் முதலமைச்சர் மு க ஸ்டாலினை சென்னை அண்ணா அறிவாலயத்தில் மதிமுக பொதுச் செயலாளர் Vaiko சந்தித்து பேசினார். அப்போது திருச்சியில் நடைபெறும் சமத்துவ நடைப்பயணத்தை தொடங்கி வைக்க முதலமைச்சருக்கு அவர் அழைப்பு விடுத்தார். சந்திப்புக்கு பின் செய்தியாளர்களிடம் பேசிய Vaiko, இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் ஆண்டு சட்டமன்ற தேர்தலில் திமுக கூட்டணி மகத்தான வெற்றி பெறும் என தெரிவித்தார். ஒவ்வொரு கிராமமாக சென்று மக்களை சந்திக்க உள்ளதாகவும் அவர் கூறினார்.
பள்ளிகளில், கல்லூரிகளில் போதைப் பொருள் மாணவ சமுதாயத்தை பாழாக்கும் பெரும் கேட்டிலிருந்து விடுவிக்கவும், நடைபெறுகிற திராவிட மாடல் நல்லாட்சியை மக்கள் ஆதரித்து இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறிலும் திராவிட முன்னேற்ற கழகத்திற்கு அறுதி பெரும்பான்மையை தேடித்தரவும் இவற்றை இலக்காக வைத்து சமத்துவ நடைப்பயணம் என்ற பெயரில் வருகிற இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு ஜனவரி இரண்டாம் நாள் அன்று திருச்சிராப்பள்ளி மாநகரில் உழவர் சந்தையில் சமத்துவ நடைப்பயணத்தை தமிழ்நாட்டின் முதலமைச்சர் ஆருயிர் சகோதரர் மாண்புமிகு தளபதி ஸ்டாலின் அவர்கள் தொடங்கி வைக்க இருக்கிறார்கள்.